அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வணக்கம் சாமி.
சாமி, நான் யார் அப்படிங்கிறத அறிகிறது எப்படி சாமி?
உலகத்தை மறந்து உங்களை தேடும்போது நான் யாருன்றது புரியும் சாமி.
சரிங்க சாமி.
நான் என்றது ஆன்மா.
சரிங்க சாமி.
அந்த ஆன்மாவை அறியணும்னா உலகத்தில் உலகம் எப்படி, உலகத்தினுடைய ஆற்றல் எப்படி, உலகத்தில் ஆற்றல் நம்ம ஆற்றல் எப்படி இருக்கணும் அப்படின்னு தேடுறது மனம். அதே மனம் நான் என்ற பொருள் எது அப்படின்னு தேடணும்னா அந்த மனம் உள்முகமாக திருப்பணும். வெளி விவகாரங்களை மறக்கணும். வெளி விவகாரங்கள்லாம் செய்துக்கின்னு காசு பணத்து மேலே பற்ற வச்சுக்கின்னு புகழ் மேலே பற்ற வச்சுக்கின்னு திரிகிற திரியிறவனுக்கு நான் யாருன்னு அறியவே முடியாது. உலகம் அதனால்தான் புலனடக்கம் வேணும்னு, மனம் அடக்கம் வேணும்னு சொல்லலை. புலன் அடங்கினால்தான். இப்போ ஒரு மனிதனுடைய தூக்கத்தில் கனவுகள் காண்றான், அதே நேரத்தில் விழிப்பு நிலையில கனவு வர மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல புலன்களுடைய உலக காட்சியை காணும் போது அதில் கற்பனை இல்லை, அதனால அது கனவா ஆகலை. ஆனால் தூக்கத்தில் புலன்கள் எல்லாம் தூங்கிடுது, மனம் இயங்குது. மனம் இயங்கிறதால உன்னுடைய மைண்டில் இருக்கிற காட்சிகள்லாம் உனக்கு கனவா மாறி வருது வெளியே. அப்போ இந்த புலன்கள் விழிப்பில் இருக்கும்போதே அது தூங்கணும். அப்படி தூக்கத்தை கொண்டாடணும், பழகணும். நம்ம பழகும் போது நம்ம இப்போ சில நேரத்தில் சில வீட்டுகளில் யாருன்னா உட்காந்துருப்பாங்க, தன்னை மறந்து உட்காந்துருப்பாங்க. யார் போனாங்க யார் வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் மூச்சையும் தான் இருப்பாங்க. அப்போ அவங்க நினைவுகள் அங்கே இல்லைன்னு தெரியுது. அதே மாதிரி ஞான மார்க்கத்தில் பயணம் பண்ணி நம்ம எல்லா புலன்களும் ஏங்கியும் ஏக்கம் இல்லாமல் நிறுத்தணும். ஏக்கம் இல்லாமல் நிற்கும் போது தான் அந்த நான் என்ற ஆன்மாவை இந்த மனம் அறிய முடியும். நான் என்ற ஆன்மா எப்பவும் பேசாது, ஆனால் மனம் பேசும் இல்லையா?
ஆமாங்க.
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், மூச்சு போச்சுன்னா பேச்சு போச்சுன்ட்டு. அப்போ மூச்சு இருந்தால் தான் பேசும், மூச்சு தான் மனமாக இருக்குது. அப்போ அந்த அறிஞ்ச ஆன்மாவை இந்த மனம் தான் சொல்லும், நான் ஆன்மாவை அறிஞ்சேன், நான் என்ற பொருளை அறிஞ்சேன் அப்படின்னு இந்த மனம் சொல்லும். அப்போ இந்த மனமாக புலனாகப்பட்டது விழிப்பில் அடக்கணும். அதுக்கு தான் நான் சொல்லியிருப்பேன், கண்ணு இருந்து குருடனாயிரு.
காது இருந்து செவடனாயிரு, வாயிருந்து ஊமையாயிரு, உண்மையை நீ அறிவே அப்படின்னு சொல்லிடு.
சரி.
அப்போ இந்த மாதிரி நிலையில தான் நான் என்ற பொருளை அறிய முடியுமே தவிர சாதாரணமாக அறிய முடியாது சாமி.
அறிய முடியாது.
சொல்லுங்க.
சாமி, ஆத்மா வந்து இறைவனோட எப்படி தொடர்பு ஏற்படுத்தியிருக்கும் சாமி?
ஆ ஆ
ஆத்மா இறைவனோட எப்படி தொடர்புல இருக்கு சார்?
மனமில்லாத நிலை எப்போ உருவாகுதோ அப்போ ஆத்மாவுக்கு இறைவனோட தொடர்பு மட்டும்தான் இருக்கும், உலக தொடர்பு இருக்காது.
சரி சார்.
ஏன்னா மனம்ன்றது தாய் தகப்பன்கிட்ட இருந்து வந்தது. தான் முதல்ல வச்சிருந்த மனம், இது மூணும் சேர்ந்து தான் இங்கே உலக இயக்கம் நடத்துது. ஆனால் இது இறைவனுக்கும் இந்த மனத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டு. இறைவனுடைய குழந்தை தான் ஆன்மா. நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஆன்மான்றது ஆண்டவன், இறைவன் என்றது கடவுள், உலகத்தை க கடந்து நின்றவன் கடவுள். அப்போ உலகத்தை கடந்து நின்ற கடவுள், அந்த கடவுள் படைச்ச குழந்தையாகப்பட்ட ஆன்மா அந்த இறைவனை தான் நாடும், இந்த உலகத்தை நாடாது. மனம் உலகத்தையே நாடும், கடவுளை நாடாது. அப்போ இந்த நாட்டத்திலிருந்து இந்த மனத்தை திருப்பி உள்முகமாக ஆக்கும் போது, தனக்குள்ளவே தன்னை ஆராயும் போது ஆன்மாவோட போய் இணையும் மனம். ஆன்மாவோட மனம் இணைஞ்சதுன்னா ஆன்மாவனுடைய நிலை இறைவன் ஆராயும். அப்பதான் ரெண்டும் இணையக்கூடிய வாய்ப்புகள் சாமி.
மரணம் இல்லையா, நம்மளுடைய மரணம் வருது, எல்லாம் காரணத்தால தான் வருது. ஒருத்தன் பாம்பு கடிச்சு செத்துன்னு சொல்கிறான், தூக்கு போடு செத்துன்னு சொல்கிறான், பாயில் செத்துன்னு சொல்கிறான், ஆக்சிடென்ட்டு, கொலை கொலை இப்படி தான் செத்துன்னு சொல்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் காரணம் இல்லாத மரணம் யாருக்கு வரும்?
காரணம் இல்லாமல் வந்தால் அதுக்கு பேர் மரணமே இல்லை சார். மரணத்துக்கு தான் ஒரு காரணம் வேணும். நல்லா இருந்தாருங்க, எப்படிப்பா செத்து போன, நல்லா இருந்தவர் ஏன் சாகணும்னா உட்காந்து இருந்தவர் சரிஞ்சு விழுந்தாருங்க, அப்படியே செத்து போயிட்டாருங்க. அப்போ சரிஞ்சு விழுந்தது ஒரு இது. நல்லா இருந்தாருங்க, வழுக்கி விழுந்தாருங்க, ஒன்றுமே அடிக்கடி ஒன்றுமே பண்ணலங்க, அப்படியே இறந்து போயிட்டாங்க. அப்போ காரணம் வேணும். யாருக்கு காரணம் வேணும்னா மரணிக்கிற எல்லாருக்கும் யம தர்மம் ஒரு காரணம் சொல்லி நம்மளை வலிச்சு போகிறோம். ஏன்னா அப்போ தான் அவனை திட்ட மாட்டோம். நேராக நம்மளை வலிச்சு போனோம்னு நாய் வலிச்சு போகிற மாதிரி நம்மளை வலிச்சு போனா, அட படும்பாவே அவர் யார் தெரியுமா அப்படின்னு கதறுவோம். யம தர்மம் மேலே பழியே வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு காரணம் வேணும். அப்போ நான் யாருன்னா யம தர்மம் திட்டி பார்த்தீங்கன்னா சாவு வீட்டில், ஆனால் புச்சி போனவரே அவர் தான், அது இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனால் திட்டவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்க அந்த காரணத்தில் மயங்கிட்டாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றினாங்க, எவ்வளோ பணம் செலவு பண்ணாங்க. திடீர்னு பார்த்தா கரண்ட் இல்லைங்க, இவர் ஆக்சிஜன் தான் ஓடுந்தது, எங்கெங்கேயோ போனாங்க, காப்பாற்றவே முடியலங்க. அப்போ காரணம் தேவைப்படுதுங்க. எதுக்கு காரணம்னா மரணத்துக்கு மட்டும்தான் காரணம். மரணம்ன்றது எல்லா உயிருக்கும் பொதுவானது. காரணமே இல்லாமல் மரணம் வருமானா அது வரும். அந்த மரணம் எப்படின்னா உடல்ல உயிர் இருக்கும், புலன் வேலை செய்யாது, பொறியும் வேலை செய்யாது, மனமும் வேலை செய்யாது. அதுவும் ஒரு மரணம். அந்த மரணம் தான் உண்மையான மரணம். உடம்புல உயிர் இருக்கும்போதே செத்த பணத்துக்கு சவமா நம்மளால ஆக முடிஞ்சால் அது காரணம் இல்லாத மரணம்.
அந்த மரணத்துக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும். எல்லாரும் கை கூப்பி தொழுவாங்களாம். யாரை கை கூப்பி தொழுவாங்க? கொல்லான் புலால் வெறுத்தானை எல்லா உயிரும் கை கூப்பி தொழுவாங்க. எப்பா நான் வந்து கவுச்சி சாப்பிட மாட்டேன்னு கடா வெட்டின்னு கதை. கடா வெட்டுவேன் சாமி, ஆனால் ஒரு துண்டு கறி சாப்பிட மாட்டேன். அடப்பாவி, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க பூஜாரிங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் சுத்த சைவம், அப்புறம் ஏன்டா கடா வெட்டுறேன்னா கடா தொழில் சாமி அப்படின்னுவான், அப்போ தான் கூட்டம் வரும்னுவாங்க. அப்படி இல்லை, சாப்பிட்றது எவ்வளோ குற்றமோ கொல்றதும் அவ்வளோ பெரிய குற்றம். கொன்றால் பாவம், தின்றால் போச்சு. அதை கொண்டுட்டான், கோழி அடிச்சு கொண்டுட்டான், ஆடு அடிச்சு கொண்டுட்டான், அதை சாப்பிட்டா தீந்துருமானா பெரியவங்க அதுக்கு சொல்லலை. கொன்றது எது அப்படின்னா என்னோட செயல் தான். கொல்றது எதுன்னா என் மனசை நான் கொல்றேன், என் உடலை நான் கொல்றேன். எதனாலன்னா என்னோட செயல், அதோட விளைவா சேர்ந்து போய்க்குதுப்பா ஒரு பெரும் மூட்டை. அந்த மூட்டையை நீ என்ன பண்ணும்? சாப்பிட்டு முடிக்கணும். எதை நான் இங்கே விதைச்சேன் பாரு, அடுத்தவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கெடுதல், இந்த வீட்டுக்காரன் கெடுதல் அப்படின்னு கெடுதல்லாம் எதுன்னா அதுதான் நான் கொன்றது. ஏன்னா எனக்குலேருந்து வெளியே போயிடுச்சு. என்னோட மூச்சில என்னோட கோபம் வெளியே போகுது, என்னோட பார்வையில என்னோட கோபம் வெளியே போகுது. இதெல்லாம் எதுன்னா கொன்றது. இப்படி கொன்று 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 ஊரெல்லாம் சாபம் விட்டு ஒரு மூட்டை சேர்ந்து போயிருது. அந்த மூட்டையை நான் சாப்பிட்டாதான் தீரும். கொன்றால் பாவம், இதெல்லாம் தின்னு தீத்தாதான் தீரும். இதை தான் அந்த கர்மாவை, நீ செஞ்ச கர்மாவை நீயே அனுபவிச்சு முடிக்கணுன்றது தான் கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்றது. ஆனால் நம்ம கான்செப்ட் என்ன? வெட்டின கோயை நானே சாப்பிட்டேன்னா அது முடிஞ்சு போச்சு. பெரியவங்க அந்த அர்த்தத்துக்கு சொல்லலை. வினை விதைச்சவன் அதுக்கான அறுவடையை பண்ணி ஆகணும். அதை நான் தான் அறுவடைச்சு நானே சாப்பிடணும். எனக்கு பிடிக்காத பொருள்னா விதைச்சதே நான் தானே. அப்போ நான் நல்லா இருக்கணும்னா நல்ல செயலை செய்யணும். ஒரு இடம்லாம் முள்ளா விதைச்சும் போயிட்டே திரும்ப அந்த வழி தான் வரும்னு தெரியாமல் போயிடுச்சே. ஆனால் இறைவன் வச்சுட்டான், நீ எந்த வழியிலலாம் முள்ளு போட்டு முடியும் அந்த வழி தான்டா நீ போக போற. அது தெரியாமல் நீ விதைக்கிற, நாளைக்கு குத்தும் போது தெரிஞ்சிடும் போட்டதெல்லாம் முள்ளா இருக்குது. நானே போவேன்னு தெரிஞ்சிருந்தா ரோஜா பூ செடியாக போட்டிருப்பேன். நான் போக மாட்டேன், பக்கத்து வீட்டுக்காரன் பின்னாடி வரான்னு நினச்சினுக்கிறேன். அவனுக்கு வேற ரூட்டு போட்டு இறைவன் டைவர்ட் பண்ணுவான். நீ போட்ட பாதையில் நீ மட்டுமே நடப்ப, நான் செஞ்ச கர்மாவை நானே தான் அனுபவிச்சு முடிக்கணுன்றது தான் பெரியவங்க பழமொழிகளாக சொல்லி வச்சிட்டாங்க. ஆனால் நம்ம போதாத எதை பார்த்தாலும் அனர்த்தமாக நினச்சிக்கிறது. அப்போது மரணம் என்றது என்னன்னா உடலை விட்டு உயிர் வெளியே போகிறதில்ல, இந்த உடலுக்குள்ள உயிர் தங்கும். அந்த டைமில் புலன்களுக்கோ இந்த மனமோ எந்த விதமான வலியோ வேதனையோ இருக்காது. அந்த குழந்தை எப்படி இருக்குமோ, அந்த கடைசி நாள் வரைக்கும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க கையெல்லாம் பார்த்தோன்னா எப்போ வேணால் பிரிக்கலாம், திருப்பி எப்போ வேணால் வைக்கலாம். நம்ம ஐயா இங்கே இருந்தார். காலையில் மூணு மணிலேருந்து நை சாயங்காலம் மூணு மணிக்கு தான் நம்ம பண்ணோம். திரும்பி சாயங்காலம் மூணு மணிக்கே அபிஷேகம் பண்ண போகிறோம். கையை எடுத்தோம், வந்துச்சு. ஒரு குழந்தை தூக்கத்துல இருக்கிற கையை நம்ம எப்படி பிரிச்சா வருமோ அதே மாதிரியே பிரிச்சா வரும். திரும்ப சேர்ல உட்கார வச்சோம், உக்காந்தாரு. அபிஷேகம் பண்ணோம், வாங்கினாரு. திரும்ப உட்கார வச்சோம், திரும்ப உட்காந்தினாரு. எந்த விதமான விரைப்பும் இல்லை. ஏன்னா அங்க நடந்தது மரணம் இல்லை, உள்ளுக்குள்ள உயிர்த்தன்மை இருக்கு. சரிங்களா? அதுதான் ஒரு குழந்தை தூக்கத்துல குழந்தை கையை திருப்பினா வரும், காலை திருப்பினா வரும். என்ன பண்ணாலும் அந்த உடம்பை ம எட்டா மடிச்சாலும் மடியும். ஏன்னா உயிராற்றல்ன்றது உடலை விட்டு வெளியே போகாம உச்சியில நிற்குது.
உள்ளுக்குள்ள தானே
தான் சிவமாதல் தான் அதோட தத்துவம். சிவம் யாருன்னு ஊருக்குள்ள சொன்னவர் தான் சிவமாவே மாறி நின்ற நிலை தான் அந்த நிலை.
சரி, பொருளாதான்.
செம்பொன் அதுதான். அது வரைக்கும் அதுல களிம்பு இருந்தது. களிம்பு இருக்கிற வரைக்கும் இது ஒரு நாளும் பொண்ணாகாது. களிம்பு எங்க இருந்தது அப்படின்னா அதுதான் மனம், அதுதான் உயிர்க்கான இடம், அதுதான் நம்மளோட சுழுமுனை. அங்க இருக்கிற களிம்பெல்லாம் விலகி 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 வெட்ட வெளியே ஆனால் அதுவே மனோன்மணியா அங்க திகழும். மனோன்மணின்றது அம்பிகை இல்லை. எந்த பொருள் அழுக்கெல்லாம் சேர்த்து நம்மளை பண்ணக்கூடாத விஷயங்கள்லாம் பண்ணுதோ அந்த பொருள் பரிசுத்தமானால் அதுவே தன்னைத்தானே ஒழிச்சு மனோன்மணியா அங்கே நிற்கும். அதுதான் சமாதி நிலை. அதுதான் மரணம் இல்லாத ஒரு மரணம். செத்தாரை போல் தெரியும் மனமேன்னு சொன்னதே அதுதான். புரியுதுங்களா? அதுதான் சமம். காரணம் இல்லாத மரணம். உடலுக்குள்ள உயிர் இருக்கும், அந்த உயிரானது வெளியே போகாம அது உள்ளுக்குள்ளே தங்கிடும். ஏன்னா அது பிறவி எடுக்க வேலை இல்லை. எதுக்காக வெளியே போனோம் சாமி அப்படின்னா அதுக்கு இன்னொரு கூட்டம் இறைவன் ரெடி பண்ணிட்டான். இவன் நல்ல விஷயங்கள் பண்ணான், ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா பிறக்கணும்னு ஒரு கூட்டை முன்னாடி ரெடி பண்ண. எப்போ முன்னாடி ரெடி பண்ணிட்டான்? இன்னைக்கு நான் சாக போறேன்னா முன்னூ முந்நூறு நாளுக்கு முன்னாடி அவன் ரெடி பண்ணிட்டான். இது முந்நூறு நாள் பொறுத்து கரெக்டாக அந்த தேதியில் அந்த நேரத்தில் அந்த கருவில் போய் போகணும். எப்போ அம்மா வயிற்றுலேருந்து பிண்டமாக வெளியே வந்து அது சுவாசிக்கும். அந்த சுவாசத்தில் இங்கே இருக்கிற அந்த பிரிஞ்ச உயிர் அங்கே போய் சேரணும்னு அவன் கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்கான் கணக்கு. அந்த கணக்குப்படி நடக்குதான் மரணம். அதே உடலை விட்டு வெளியே போய் இன்னொரு பிறவி தேடுற எல்லாருக்கும் நடப்பது மரணம். பிறவி இல்லாத ஒரு பேரானந்த நிலை பெருநிலை அடைஞ்சா அது காரணம் இல்லாத ஒரு மரணம், அது ஒடுக்கம். சரிங்களா? அதுதான் சொன்னேன்.